மதுபான கடை திறப்பதை கண்டித்து மாமன்ற உறுப்பினர் தலைமையில் ஆட்சியரிடம் மனு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் 23வது மாமன்ற உறுப்பினராக பணியாற்றி வருபவர் பிரதிபா. இவர் மதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இவரது வார்டுக்கு உட்பட்ட பகுதி ஜான் செல்வராஜ் நகர். இப்பகுதியில் ஏற்கனவே இரு மதுபான கடைகள் உள்ள நிலையில் டாஸ்மாக் நிர்வாகம் புதிதாக இன்னொரு மதுபான கடை திறக்க ஆயத்த பணிகளை செய்து வருகிறது. இப்பகுதி போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதி மட்டுமல்லாது அருகிலேயே இரு கல்லூரிகள், 20 மருத்துவமனைகள் உள்ளதுடன் இங்கு பணியில் உள்ள அனைவரும் பெண்கள் என்பதாலும் அருகிலேயே பள்ளிவாசல் உள்ளதால் மதுபான கடை திறக்கக்கூடாது என சட்டமன்ற உறுப்பினரிடமும் கோரிக்கை வைத்த நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். உடன் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் திரளாக பங்கேற்று ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
என்னோடய வார்டில் மொத்தம் மூணு, மொத்தம் நாலு ஒயின் ஷாப் இருக்குது. அதில் ஒன்று வந்து வெளியில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இருக்குது. மூணு ஒரே லைனில் இருக்குது, அதாவது ஒரே ரோட்லேயே இருக்குது, மெயின் ரோட்டில். காலேஜஸ், ஸ்கூலு, பெண்கள் நர்சிங் காலேஜஸ்ஸு, ஐஏஎஸ் அகாடமி, கிட்டத்தட்ட ஒரு 20.